உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உறவுகளுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, 75 ரூ லூயி பிளான், Paris 10, லா ஷப்பல்.
Paris லாஷப்பல் விழாக்கோலம் பூணுகிறது. வரும் வெள்ளி, சனி, ஞாயிறு என 3 நாட்களும் கலை கலாசார நிகழ்ச்சிகள் லாஷப்பல் தமிழர் வர்த்தக மையத்தை அலங்கரிக்க உள்ளன. அதேவேளை லாஷப்பலில் அமைந்துள்ள அத்தனை வர்த்தக நிலையங்களும் மலிவு விற்பனையை மேற்கொள்கின்றனர். லாஷப்பலில் அமைந்துள்ள உணவகங்கள் வருகை தரும் வாடிக்கையாளர்களுக்கு மிகச் சுவையான விதம் விதமான உணவு வகைகளை தயாரித்து வழங்க உள்ளனர். கோடை விடுமுறை காலத்தில் உங்கள் இல்லங்களுக்கு வருகை தந்திருக்கும் உற்றார் உறவினர் நண்பர்களையும் தமிழர் வர்த்தக மையம் லாஷப்பலுக்கு அழைத்து வாருங்கள் என தமிழர் வர்த்தக சங்கம் France வேண்டுகோள் விடுத்துள்ளது. பிரான்சில் வாழ்ந்து வரும் உங்கள் அபிமான கலைஞர்களை நீங்கள் நேரில் சந்திக்கும் அரிய வாய்ப்பு. இளம் கலைஞர்களும் தமது திறமைகளை வெளிக்கொணர்கிறார்கள். தாய்மண் தந்த இசையமைப்பாளர் இசைப்பிரியனின் இசைக்குழுவினருடன் தாயகத்தில் இருந்து வருகை தரும் இசைவாணர் கண்ணன் அவர்களின் புதல்வர் சாயி தர்ஷன் இணைந்து இசை மீட்டவுள்ளார். இவர்கள் போன்று இன்னும் பலர் தமிழ்நாட்டில் இருந்து உங்கள் அபிமானம் பெற்ற சூப்பர் சிங்கர் பாடல்களையும் நீங்கள் நேரடியாக ரசிக்கலாம். Germany, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் இருந்து தமிழர் திருவிழாவை காண லாஷப்பலுக்கு வருகை தருகின்றார்கள் பலர். ஆகவே பிரான்சில் குறிப்பாக Paris புறநகரங்களில் வாழ்ந்து வரும் தமிழ் மக்கள் தமிழர் திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என தமிழர் வர்த்தக சங்கம் France உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றது.
கடந்த முறை ஒரு சிறு லாச்சப்பல் அந்த ரவுண்டப்பட்டில் சிறு ஒரு பனவு வச்சு தமிழர் திருநாள் என்றதை ஓப்பன் செய்திருந்தோம். அதிலே நிறைய கட்டமைப்புகள் கலந்து கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்துச்சுனோம். அப்போவே நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம், அடுத்த வருஷம் இதை பிரமாண்டமாக எல்லாரும் பார்க்குற அளவுக்கு இந்த மையத்தில் செய்யணுமெண்டு. இந்த முறை 23, 24, 25 நாங்கள் தேதியை எடுத்து அந்த தெருக்கள் எல்லாம் அலங்கரித்து அதுக்கு முதலே காவல்துறை அனுமதி விட்டோம். அதுக்கு முதல் 2 நாளும் முதலே நாங்கள் இதெல்லாம் எடுத்து இங்கே இருக்கிற வர்த்தகர்களும் தங்களுடைய ப்ரொமோஷனை இந்த தெருக்களில் போட்டு, அதாவது எப்படி இந்த பிள்ளையார் கோவில் தேர் திருவிழா அன்று நடக்கிறோம் அது மாதிரியே இந்த 2 நாட்கள் சிறப்பாக நடைபெறணும், மக்கள் வரணும். அதே மாதிரி கலை நிகழ்வுகளும், அதாவது எங்களுடைய பாரம்பரிய இசைகள் தமிழகம் தாயத்திலேருந்தெல்லாம் நாங்கள் கலைஞர் பாடகரை கேட்டிருக்கிறோம். எங்களுடைய இது என்னென்னு சொன்னால் இந்த தமிழர் என்ற அடையாளத்தை இந்த லாச்சப்பல் என்ற இடத்துல பதிவு செய்யவும். பதிவு செய்தோம்னா தான் எதிர்காலத்தில் அது ஒரு புத்தகமோ சுதந்திரா சொன்ன மாதிரி ஒரு வரலாற்றில் பதிவாகும் என்று சொன்னால் இந்த மையம் எப்பவும் தமிழர்களால் தான் சிறப்பாக இருக்குது. இந்த இடத்துல எல்லாமே வாங்கவும் முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் சொன்ன மாதிரி சந்திப்புக்கு எல்லாத்துக்கும் சிறந்த இடம். அப்போ நாங்கள் இதை ஒற்றுமையாக அனைத்து தமிழாக்களும் சேர்ந்து சின்ன சின்னனாக இல்லாமல் ஒரே பலமாக ஒரு இடத்துல சிறப்பாக இந்த நிகழ்வுகளை செய்து அனைத்து வர்த்தகரும் பலம் பெறுற மாதிரி ப்ரொமோஷனாக இல்லை மளிகை கடையில் மலிவு விற்பனையாக உணவகங்களில் சிறப்பு உணவுகளாக எல்லாரும் வந்து இந்த 3 நாட்களும் சந்தோஷமாக குதூகலமாக இந்த சமர கொண்டாடுறதான் எங்களுடைய விருப்பம்.
France தலைநகர் Paris இல் ஒலிம்பிக் ஓய்வடைந்ததை அடுத்து இப்பொழுது France அரசியல் சூடுபிடித்துள்ளது. ஆகஸ்ட் நடுப்பகுதியில் பிரான்சின் புதிய அரசாங்கம் பற்றி சிந்திக்கப்படும் என கூறி ஒலிம்பிக்கை சிறப்பாக நடத்த மேக்ரோன் ஆதரவு கோரியிருந்தார். அரசியல் கட்சிகளும் France நாட்டுக்கு இழுக்கு ஏற்படக்கூடாது என்பதில் கவனம் செலுத்தி நாட்டில் அரசியல் குழப்பங்கள் எதனையும் மேற்கொள்ளாதிருந்தனர். நாடாளுமன்றத்தில் அங்கம் பெறும் கட்சிகளின் தலைவர்களை புதிய அரசாங்கம் ஒன்றை அமைக்கும் பேச்சுவார்த்தைகளுக்கு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அழைத்திருக்கின்றார். ஆகஸ்ட் 23ஆம் தேதி இந்த பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது.
Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் VT cash and carry La Chapelle.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அடுத்த வெள்ளியன்று கட்சித் தலைவர்களை தொடர் விவாதங்களுக்கு அழைத்து நாட்டின் அரசியல் முட்டுக்கட்டையை உடைக்கும் நோக்கில் விருந்தளிக்கின்றார். சட்டமன்ற தேர்தலில் அவரது ஆளும் கட்சி தோல்வியை தழுவிய நிலையில் தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு மாதத்திற்கும் மேலாக ஒரு தொங்கு நாடாளுமன்றம் இயங்கி வரும் நிலையில் காபந்து அரசாங்கத்திற்கு கீழ் நாடு நகர்த்தப்பட்டு வரும் வேளையில் கட்சிகளை கூட்டமைக்கும் நோக்கத்தில் எமனுவல் மேக்ரோ அரசியல் காய் நகர்த்தலை மேற்கொண்டுள்ளார். எமனுவல் மேக்ரோ ஆகஸ்ட் 23 அன்று புதிய அரசாங்கத்தை அமைக்க முயற்சிக்கும் நோக்கில் தொடர் விவாதங்களில் பங்கேற்குமாறு கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்ததாக குடியரசுத் தலைவர் அலுவலகம் எலிசே அறிவித்துள்ளது. திடீர் தேர்தலை தொடர்ந்து இப்பொழுது புதிய அரசாங்கத்தை அமைக்கும் முயற்சியில் மேக்ரோ ஈடுபட்டுள்ளார். தெளிவான பெரும்பான்மை இல்லாத கீழ் சபை தேசிய சட்டமன்றத்தை உருவாக்கிய சட்டமன்ற தேர்தல்களுக்கு சில வாரங்கள் கடந்துள்ள போதிலும் பிரான்சில் இதுவரை புதிய பிரதமர் நியமனமாகவில்லை. ஆகஸ்ட் 11 அன்று முடிவடைந்த Paris ஒலிம்பிக்கு பின்னர் ஒரு புதிய பிரதமரை நியமிக்க முயல்வதாக ஜூலை மாதம் எமனுவல் மேக்ரோ கூறியிருந்தார். உடைவடைந்துள்ள நாடாளுமன்றத்தில் உள்ள கட்சிகள் முதலில் ஒரு பரந்த கூட்டணியை கட்டமைக்க வேண்டும் என்று மேக்ரோ வலியுறுத்தி வருகிறார். வெற்றிகரமான ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்சில் ஒரு மோசமான மனநிலையை உயர்த்தியிருந்தாலும் இது மேக்ரோனின் வெற்றிகரமான அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும் என்பது நிச்சயமற்றது என ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். அடுத்த வெள்ளிக்கிழமை தேசிய சட்டமன்றம், செனட் சபை ஆகியவற்றில் உள்ள கட்சி குழுக்களின் தலைவர்கள் உடனான சந்திப்புகளின் நோக்கம் நாட்டிற்கு சேவை செய்வதற்கு சாத்தியமான பரந்த மற்றும் மிகவும் நிலையான பெரும்பான்மையை உருவாக்குவது என்று மேக்ரோனின் அலுவலகம் எலிசே ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சட்டமன்ற தேர்தலில் பிரெஞ்சு மக்கள் மாற்றத்திற்கான தங்கள் விருப்பத்தையும் பரந்த அடிப்படையிலான ஒருமித்த கருத்தையும் வெளிப்படுத்திவிட்டனர். பொறுப்புணர்வுடன் அனைத்து அரசியல் தலைவர்களும் இந்த விருப்பத்தை செயல்படுத்துவதற்கு உழைக்க வேண்டும் என்று அறிக்கை மேலும் தெரிவித்திருக்கின்றது. தேர்தலுக்கு பின்னர் மிகப்பெரிய பிரிவாக உருவாகியிருக்கும் இடதுசாரி நுவோ ஃப்ரோன் பாப்புலர் பொருளாதார நிபுணர் லூசி கெஸ்தே புதிய பிரதமராக வேண்டும் என்று விரும்புவதாக கூறியுள்ளது. வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் கலந்துரையாடலின் பொழுது கெஸ்தேயை பெறுவதற்கு மேக்ரோ தயாராக உள்ளார் என்று குடியரசுத் தலைவர் குழு உறுப்பினர் ஒருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். இது ஒரு கூட்டு கோரிக்கையாக இருந்தால் குடியரசுத் தலைவர் இதை வெளிப்படையாக எதிர்க்கவில்லை என்றும் அந்த வட்டாரம் தெரிவித்திருக்கிறது.
எந்தவொரு புதிய கூட்டணியிலும் கடுமையான இடதுசாரியான France எம்ஃபோ அல்லது மரின் லூபென்னின் தீவிர வலதுசாரிக்கு அரசாங்கத்தில் பங்கேற்பை வழங்குவதற்கு மேக்ரோ எப்பொழுதும் நிராகரிப்பையே தெரிவித்து வருகின்றார். திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோஃப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உலக நாடுகளில் குரங்கு அம்மை பரவல் அதிகரிப்பு தொடர்பான அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சர்வதேச பொது சுகாதார அவசர நிலையை உலக சுகாதார அமைப்பு பிறப்பித்துள்ளது. குரங்கு அம்மை என்பது ஒரு அரிய வகை தொற்று நோய். இந்த தொற்று எம்பாக்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது மனிதர்களுக்கு இடையே எளிதில் பரவாது. நோய் தொற்றால் பாதிக்கப்பட்ட விலங்குகளிடம் இருந்தே மனிதர்களுக்கு பரவுகிறது. இந்த நோய் பாதிப்பு ஏற்பட்டவர்களில் 10இல் ஒருவர் இறக்க வாய்ப்பு உள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது.
உலகில் பேரழிவை ஏற்படுத்திய கொரோனாவைப் போல 2022 முதல் பரவத் தொடங்கிய இந்த நோயானது முதலில் ஆப்பிரிக்க நாடுகளில் கண்டறியப்பட்டது. தற்பொழுது படிப்படியாக 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் பரவத் தொடங்கியுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் மட்டும் 17,000க்கும் மேற்பட்டோர் இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 517 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு 160% இந்த நோய் தொற்றின் பரவல் அதிகரித்திருக்கிறது. கேரளாவில் மூவருக்கும் டெல்லியில் ஒருவருக்கும் குரங்கு அம்மை நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குரங்கு அம்மையால் பாதிக்கப்பட்டோருக்கு முதலில் காய்ச்சல் ஏற்படும். அதன் பின் உடலில் தடிப்பங்கள் ஏற்படும். இது முகத்தில் இருந்து உள்ளங்கால் வரை பரவும் தன்மையுடையது. தலைவலி, தசைவலி, உடல் சோர்வு உண்டாகும். தொண்டை வலி, இருமல் இருக்கும். குரங்கு அம்மை பாதிப்பு ஏற்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் உடனடியாக தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் குறிப்பிட்ட அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவர் உதவியை நாட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டென்மார்க் நிறுவனம் ஒன்று தயாரிக்கும் இமான் வேக்ஸ் தடுப்பூசி பெரியம்மை நோக்கி மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதே தடுப்பூசியை குரங்கு அம்மை நோய்க்கும் பயன்படுத்த ஐரோப்பிய ஒன்றியம் ஒப்புதல் அளித்துள்ளது. குரங்கு அம்மை தொற்று தொடர்பாக அவசர நிலை குழு தற்போதைய சூழலில் உலக சுகாதார நிலை குறித்த சில அறிவுரைகளை உலக சுகாதார அமைப்பின் தலைவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். உலக அளவில் பொது சுகாதாரத்தின் நிலை அபாயகரமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. France குரங்கு அம்மை தொற்று நோயில் இருந்து நாட்டை காப்பாற்ற தயாராகி வருகிறது. ஸ்வீடன் நாட்டில் குரங்கு அம்மை தொற்று அடையாளம் காணப்பட்டதை அடுத்து France இந்த தொற்று நோயில் இருந்து நாட்டை காப்பாற்றுவதற்கு தயாராகி இருக்கிறது. France மிகுந்த விழிப்பு நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக France நாட்டின் காபந்து அரசாங்கத்தின் பிரதமர் கெப்ரியல் அத்தால் தெரிவித்துள்ளார். இதேவேளை உலக சுகாதார நிறுவனம் WHO உலக நாடுகளுக்கு குரங்கு அம்மை தொடர்பில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. குரங்கு அம்மை தொற்று ஆப்பிரிக்க நாடுகளை பாதித்ததை தொடர்ந்து பாகிஸ்தானிலும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. ஸ்வீடன் நாட்டிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஸ்வீடனில் குரங்கு அம்மை இனம் காணப்பட்டதை அடுத்து ஐரோப்பாவில் குரங்கு அம்மை தொற்று அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. குரங்கு அம்மை தொற்று தொடர்பாக பிரதமர் கபிரியல் அத்தால் அமைச்சர்களுடனும் சந்திப்புகளை நடத்தி கலந்துரையாடி வருகின்றார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.